நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் பார்த்தீங்கன்னா எகிரி அடிச்சிருக்காங்க India. இதை வந்து சற்றும் எதிர்பார்க்கல அந்த நாடு அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கடும் பதற்றம், எல்லையில வந்து ராணுவம் வந்து குவிக்கப்படுது நண்பர்களே. உச்சக்கட்ட பதற்றம் அப்படின்னே சொல்லலாம். பாகிஸ்தான் இப்போ கடும் பீதியில இருக்காங்க. அதை பத்தியும் அதே போல பாகிஸ்தான் இதை சொல்றதுக்கெல்லாம் அருகதே இல்லை அப்படின்னு சொல்லி கிழித்து எடுத்திருக்காங்க India. அப்படி என்ன நடந்துருச்சு அந்த மேட்டரை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதனால இது போல பல சுவாரஸ்யமான தகவலை நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்ப்பீங்க. நீங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல் நம்முடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம் நண்பர்களே. அதில் உங்களுடைய ஆதரவு மிகப்பெரிய அளவில் இருக்குது. ஒரு சில நண்பர்கள் வந்து ஃபாலோ பண்ணாமலே பார்க்குறீங்க, நீங்களாம் ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ரேர் எர்த் மெட்டல்களுடைய தேவை நவீன காலத்தில் தொடர்ந்து அதிகரிச்சுட்டு வருது. இதில் China வின் ஆதிக்கமே அதிகமாக இருக்கும் சூழல்ல உலக நாடுகள் China வை நம்பியே இருக்க வேண்டிய சூழல் இருக்கு. இதற்கிடையில தான் China வுடைய ஆதிக்கத்தை முடிவு கொண்டுட்டு வரணும் அப்படின்னு நம்முடைய மத்திய அமைச்சரவை இப்போது ஒரு முக்கிய திட்டத்துக்கு ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. இப்போது உலகில் வளர்ந்து வரும் துறைகளான மின்சார வாகனங்கள், மின்னணு சாதனங்கள் உள்ளிட்ட நவீன தொழில்நுட்பங்களுக்கு ரேர் எர்த் மெட்டல்கள் முக்கிய தேவையாக இருக்கு. தற்போதைய சூழல்ல ஒட்டுமொத்த உலகுக்கு தேவையான ரேர் எர்த் மெட்டலும் China விலிருந்து தான் செல்லுது. உலக வல்லரசான அமெரிக்கா கூட China வை நம்பி தான் இருக்குன்னா பாத்துக்கோங்க. அந்த அளவுக்கு China வந்து ஆதிக்கம் செலுத்துது. இதனால China திடீரென ரேர் எர்த் மெட்டலுக்கான ஏற்றுமதிக்கு ஏதாவது கட்டுப்பாடை விதிச்சாங்கன்னா அதனுடைய பாதிப்பு வந்து உலகெங்கிலும் எதிரொலிப்பதாகவே இருக்கு. கடந்த ஏப்ரல் மாதம் கூட இப்படிதான் China திடீரென சில கட்டுப்பாடுகளை விதிச்சிச்சு. இதனால உலகெங்கும் அதன் பாதிப்பை எதிரொலிச்சிச்சு. India வில் நம்ம மின்சார வாகனங்கள் தங்கள் உற்பத்தியை நிறுத்தும் சூழலில் கூட ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் தான் நிலைமை கொஞ்சம் சீராச்சு. இப்படி ஒரே நாட்டை நம்பி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல மத்திய அரசு இந்த விவகாரத்துல கவனம் செலுத்த ஆரம்பிச்சாங்க. இதற்கிடையில தான் இப்போது ரேர் எர்த் மெட்டல் உற்பத்தி அதிகரிக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்கணும் அப்படின்னு மத்திய அமைச்சரவை வந்து ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. China வை நம்பி இருப்பதை தவிர்க்க இது கை கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த திட்டத்துக்காக நம்முடைய மத்திய அரசு பார்த்தீங்கன்னா 7280 கோடி ரூபாய் நிதியை வந்து ஒதுக்கியிருக்காங்க. வருஷத்துக்கு 6000 மெட்ரிக் டன் ரேர் எர்த் மெட்டல்களை உற்பத்தி செய்ய தேவையான உள்கட்டமைப்பை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற இலக்கு வந்து நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. ரேர் எர்த் மெட்டல்களை வெட்டி எடுப்பது முதல் அதை தொழில்துறைக்கு ஏற்ற வகையில மாற்றுவது வரைக்கும் எல்லாத்தையும் India விலேயே மேற்கொள்ளும் வகையில உள்கட்டமைப்பை உருவாக்க வேண்டும் அப்படின்னு நம்முடைய மத்திய அரசு வந்து திட்டமிட்டிருக்காங்க. இப்போது India வுடைய ரேர் எர்த் மெட்டல் தேவை கிட்டத்தட்ட 100% இறக்குமதி தான் செய்கிறோம். அந்த நிலையை மாற்றுவதுதான் இதனுடைய நோக்கமாகும். 2030ஆம் ஆண்டுக்குள்ள ரேர் எர்த் மெட்டல் தேவை இரட்டிப்பாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படும் நிலையில உள்நாட்டு சப்ளையை உறுதிப்படுத்தவும் எதிர்காலத்துல இந்த மாதிரியான சூழல் ஏற்படுவதை தவிர்க்கவுமே மத்திய அரசு இந்த நடவடிக்கை வந்து எடுத்திருக்காங்க. தற்போது மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ள 7280 கோடியில மூலதன செலவுகளுக்காக 6450 கோடி ரூபாய் ஒதுக்கப்படும். மேலும் ஆபரேஷன் செலவுகளுக்காக 800 கோடி ரூபாய் வழங்கப்படும். அதாவது ரேர் எர்த் மெட்டல் சார்ந்த பணிகளை மேற்கொள்ளும் தனியார் நிறுவனங்களுக்கு இந்த ஊக்கத்தொகை வந்து வழங்கப்படும். சர்வதேச அளவில் ஏலம் நடத்தப்பட்டு 5 நிறுவனங்களுக்கு இந்த திட்டம் வந்து ஒதுக்கப்படும். ஒவ்வொரு நிறுவனத்துக்கும் அதிகபட்சமாக 1200 மெட்ரிக் டன் வரை உற்பத்தி செய்ய அனுமதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மேலும் இந்த திட்டம் வந்து மொத்தம் 7 ஆண்டுகள் செயல்படுத்தப்படும். இதில் ஆலைகளை அமைப்பதற்கான 2 ஆண்டுகளும் சலுகைகளை வழங்குவதற்கான 5 ஆண்டுகளும் அடங்கும். ரேர் எர்த் மெட்டல்களை எடுக்க ஆகும் செலவுகளில் கணிசமான தொகையை அரசு வந்து மானியமாக வழங்கிடுறதுனால இனி பல தனியார் நிறுவனங்கள் இதில் ஆர்வம் காட்ட ஆரம்பிப்பாங்க அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே. இந்த நிலையில தான் இனி சீனாவுடைய ஆட்டம் க்ளோஸ், எகிரி அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க India அப்படின்னும் பிரம்மாண்டமான பிளானை வந்து எடுத்திருக்காங்க. இனி சீனாவை நம்பி India இல்லை அப்படிங்கிறத இதன் மூலமாக உலக நாடுகளுக்கு காமிக்க போறாங்க அப்படின்னு பலரும் வந்து தங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. யாரையும் நம்ம நம்பக்கூடாது அப்படின்னும், எப்போ எந்த பிரச்சனை வரும், இதனால நமக்கு எப்படிப்பட்ட ஆபத்து வரும் அப்படிங்கிறத நம்முடைய பிரதமர் Modi அவர்கள் உணர்ந்து கொண்டுதான் யாரை நம்பி நாம சார்ந்து இருக்கக்கூடாது அப்படின்னு உடனடியாக நம்முடைய நாட்டுக்கு தேவையான ரேர் எர்த் மெட்டல்களை நம்முடைய நாட்டிலே நாம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு அசத்தலான திட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க. இது உண்மையிலேயே வரவேற்கத்தக்க விஷயம் அப்படிங்கிறதான் நம்முடைய கருத்தாக இருக்கு. அதே போல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், உச்சகட்ட பதற்றம், திடீரென எல்லையில வந்து இராணுவத்தை வந்து குவிச்சிருக்காங்க. இதனால ஆப்கானிஸ்தானுக்கு பயந்து பாகிஸ்தான் கடும் பீதியில் இருப்பதாகவே சொல்லப்படுது. பாகிஸ்தான் ஏற்கனவே உள்நாட்டில் பல்வேறு மோதல்களில் பெரும் சிரமத்தை எதிர்கொண்டுட்டு சந்திச்சுட்டு வருது. இதற்கிடையில தான் ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் எல்லையில இப்போது போர் வெடிக்கும் ஒரு சூழல் உருவாகி இருக்கு. இரண்டு தரப்புமே எல்லையில வந்து ராணுவ வீரர்கள் மற்றும் தளவாடங்களை குவிச்சிட்டு வராங்க. இதனால ஒரு வித பதற்றம் வந்து உருவாகி இருக்கு. பாகிஸ்தான்ல கடந்த சில ஆண்டுகளாகவே நிலைமை மோசமாகவே இருக்கு. ஒரு பக்கம் அங்கு பொருளாதாரம் மிக மோசமா இருக்கு, பணவீக்கம் உச்சத்துல இருக்கு. அதே போல அரசியல்லையும் குழப்பம் நிலவுது. இதற்கிடையில தான் பலுச்சிஸ்தான்லையும் கலகம் வெடிச்சிருக்கு. இதனால பாகிஸ்தான் ரொம்பவுமே மோசமான ஒரு நிலையில தள்ளாடிட்டு வருது அப்படின்னே சொல்லலாம். இப்பேற்பட்ட சூழல்ல தான் கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இடையே மோதல் வெடிச்சிச்சு. பாகிஸ்தான் தாலிபான் அப்படிங்கிற அமைப்பு பாகிஸ்தான்ல இருக்கும் பல்வேறு இடங்கள்லையும் தாக்குதலை நடத்துது. இதற்கு பின்னணியில ஆப்கானிஸ்தான் தான் இருக்கு அப்படின்னு பாகிஸ்தான் குற்றம் சாட்டுது. கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி இது தொடர்பாக காபூல்லையும் தாக்குதலை நடத்தினாங்க. இதுவே மோதலுக்கு தொடக்க புள்ளியாக அமைஞ்சிச்சு. இரண்டு தரப்புக்கும் இடையே தற்காலிகமாக போர் நிறுத்தம் ஏற்பட்டிருந்த நிலையில இப்போது மீண்டும் அங்கு மோதல் ஏற்படும் சூழல் ஏற்பட்டிருக்கு. துரான் லைன் அப்படிங்கிற பகுதியில தான் பதற்றமான சூழல் இருக்கு. இரண்டு நாடுகளுமே தங்களுடைய எல்லை பகுதிகளில் பீரங்கிகளை குவிச்சிருக்காங்க. மேலும் இரண்டு நாடுகளுமே ராணுவ வீரர்கள் தளவாடங்களையும் அதிக அளவுல குவிப்பதாக சர்வதேச ஊடகங்கள் வந்து செய்திகளை வெளியிட்டிருக்காங்க. அதாவது எல்லையில வந்து நிலைமை கையை மீறி செல்லும் சூழல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சமன் ஸ்பின் போல்டிக், அங்கூர் அட்டா, குர்ராம் நங்கஹார், தோர்காம் உள்ளிட்ட பல பகுதிகளில் ட்ரோன்கள் மூலம் பாகிஸ்தான் வான்வெளி கண்காணிப்புல ஈடுபட்டிருக்கு. இதனால ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் எல்லையில முழு வீச்சில போர் உருவாகும் சூழல் ஏற்பட்டிருக்கு. இரண்டு நாடுகளுமே மோதலுக்கு தயாராகி வருவதாக உளவுத்துறை தகவல்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. சமன் ஸ்பின் போல்டிக் மற்றும் தோர்கம் போன்ற பகுதிகள் முக்கியமான பகுதிகளாகவும் ஹை அலர்ட் நிலை அமல்படுத்தப்பட்டிருக்கு. இரண்டு நாட்டு அதிகாரிகளும் எமர்ஜென்சி நிலையை செயல்படுத்தி கூடுதல் வீரர்களை குவிச்சிட்டு வர்றாங்க. பொதுவாக போர் சூழல்களில் தான் எல்லையில இது போல வீரர்களை குவிப்பாங்க. இதுவே அச்சம் அதிகரிக்க பிரதான காரணமாக இருக்கு. சர்வதேச நாடுகளும் இந்த நிலையை உன்னிப்பாக கவனிச்சுட்டு வர்றாங்க. பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையே போர் வெடிச்சிச்சுன்னா அது சர்வதேச அளவுல பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால உலக நாடுகளுடைய கவனம் இவங்களுடைய பக்கம் இப்போ திரும்பி இருக்கு.
இருந்தாலும் இப்போது பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இடையே தூதரக ரீதியாக சரியான தகவல் தொடர்பு இல்லை. இதனால இந்த பதற்றத்தை முடிவு கொண்டுட்டு வர முடியாத ஒரு சூழல் தான் நிலவிட்டு வருது. மேலும் இரண்டு தரப்புக்கும் இடையே எப்போது வேணுமானாலும் போர் வெடிக்கும் அப்படிங்கிற ஒரு ஆபத்தான சூழல் தான் இருக்கு. அதே போல இதுல நாம இன்னொரு ஒரு விஷயத்தையும் கவனிக்கணும். என்ன அப்படின்னா, சில மாதங்களுக்கு முன்னாடி தான் பாகிஸ்தான் சவுதி இடையே முக்கிய பாதுகாப்பு ஒப்பந்தம் கையெழுத்தாச்சு. அதன்படி பார்த்தோம்னா ஏதாவது ஒரு நாடு பாகிஸ்தானை தாக்குனாங்கன்னா பாகிஸ்தானுக்கு ஆதரவாக சவுதி இறங்கும். இதனால பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் மோதல்ல அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறதுல பதற்றம் அதிகரிச்சுட்டு தான் வருது. ஒருவேளை பாகிஸ்தான் போய் தாக்குதல் நடத்தினாலோ அல்லது பாகிஸ்தான் மேல ஆப்கானிஸ்தான் தாக்குதல் நடத்தினாலோ இது வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல மோதலாக வெடிக்கக்கூடும் அப்படின்னும், அதே போல போர் உருவாகும் சூழல் ஏற்படும். அந்த சமயத்துல பாகிஸ்தானுக்கு உதவுறதுக்கு சவுதி அரேபியா கண்டிப்பா வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்னொரு பக்கம் ஆப்கானிஸ்தானுக்கு India வந்து ஆதரவு தெரிவிச்சுட்டு வர்றாங்க. அதாவது இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையிலான தூதரக ரீதியிலான உறவு வந்து மேம்பட்டுட்டு வருது. இரண்டு நாடுகளுடைய அதிகாரிகளும் நல்ல ஒரு நட்புறவோடு இருக்காங்க. இப்பேற்பட்ட நிலையில ஆப்கானிஸ்தான் மேல சவுதி தாக்குதல் நடத்த வந்தாலோ அல்லது பாகிஸ்தான் வந்தாலோ India ஏதாவது மறைமுகமாக உதவி செய்வாங்க அப்படிங்கிற ஒரு பயம் வந்து இரண்டு நாடுகளுக்கு இருக்கும். இன்னொரு பக்கம் சவுதிக்கு இந்தியாவுக்கும் ஒரு நல்ல உறவு இருக்கு. அதனால அவ்வளவு சீக்கிரம் வந்து சவுதி வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவாக வந்து ஆப்கானிஸ்தான் மேல தாக்குதல் நடத்தாது அப்படின்னு வல்லுநர்கள் சொல்றாங்க. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். என்ன இருந்தாலும் இரண்டு நாடுகளுக்கு இடையே மோதல் வரக்கூடாது, போர் வரக்கூடாது அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. ஏன் அப்படின்னா போர் வந்துச்சுன்னா அந்த இரண்டு நாடுகளுக்கு மட்டும் பிரச்சனை இல்லை, உலகில் இருக்கும் மற்ற நாடுகளுக்கும் அங்கே அந்த நாட்டு மக்களுக்கும் தான் பிரச்சனை. அதனால எந்த ஒரு நாட்டுக்கும் எந்த ஒரு பிரச்சனைக்கும் போர் மோதல் வந்து தீர்வாகாது அப்படிங்கிறத India மீண்டும் மீண்டும் அழுத்தம் திருத்தமாக சொல்றாங்க. அதைத்தான் நாமளும் சொல்லிட்டு இருக்கோம். அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே. இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா உத்தரப்பிரதேசத்துடைய அயோத்தியில 2.75 ஏக்கர் பரப்பளவுல ராமர் கோவில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுச்சு. கடந்த ஆண்டு ஜனவரி 22ஆம் தேதி அங்கு பாலராம விக்கிரகம் பிரதிஷ்டை வந்து செய்யப்பட்டுச்சு. அதை தொடர்ந்து 2 ஆண்டுகள் நெருங்கும் சூழல்ல தற்போது ராமர் கோவிலுடைய கட்டுமான பணிகள் முழுமையாக நிறைவடைந்திருக்கு. இதனையடுத்து ராமர் கோவில் கோபுரத்துல கொடியேற்றும் நிகழ்ச்சி நேற்று நடந்துச்சு. பிரதமர் Modi அவர்கள், RSS தலைவர் மோகன் பகவத் ஆகியோர் இணைஞ்சு 161 அடி உயர கோவில் கோபுரத்துல புனித காவி கொடியை ஏற்றினாங்க. தொடர்ந்து பாலராமரை பிரதமர் Modi அவர்களும் மோகன் பகவத்தும் சிறப்பு பூஜையை மேற்கொண்டு வழிபாடு மேற்கொண்டாங்க. அயோத்தி ராமர் கோவிலுடைய கோபுரத்துல புனித காவி கொடியை ஏற்றியதற்கு பாகிஸ்தான் அரசு நேற்றைய தினம் கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்கு. இதுக்கு இந்திய தரப்புல கடுமையான தக்க பதிலடி ஒண்ண கொடுத்திருக்காங்க. அதாவது மற்றவர்களுக்கு உபதேசம் செய்ய பாகிஸ்தானுக்கு தார்மீக அடிப்படையில தகுதியே இல்லை அப்படின்னு இந்திய தரப்புல வந்து குற்றம் சாட்டியிருக்காங்க. பாகிஸ்தானுடைய வெளியுறவு அமைச்சகம் நேற்று வெளியிட்டுள்ள அதிகாரப்பூர்வ அறிக்கையில காவி கொடி ஏற்றியது அப்படிங்கிறது இஸ்லாமிய வெறுப்பு மற்றும் பாரம்பரியம் அவமதிப்பு அப்படிங்கிறதுடைய ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னு அதுல சொல்லியிருந்தாங்க.
1992ஆம் ஆண்டு டிசம்பர் 6ஆம் தேதி பாபர் மசூதி இடிக்கப்பட்டதை நினைவு கூர்ந்து பாகிஸ்தான் வந்து இப்படி தெரிவிச்சிச்சு. இது மட்டும் இல்லாமல் இந்தியாவுக்கு எதிராக ஆதாரமற்ற முறையில் தொடர்ந்து புலம்பி இருக்கும் பாகிஸ்தான் ராமர் கோயில் கட்ட அனுமதித்ததன் மூலம் நாட்டின் அரசாங்கத்தையும் நீதித்துறையையும் தாக்குச்சு. இது சிறுபான்மையினர் மீதான இந்திய அரசுடைய பாகுபாடான அணுகுமுறை அப்படின்னும் பாகிஸ்தான் வந்து குற்றம் சாட்டியிருந்தாங்க. இந்த நிலையில தான் பாகிஸ்தானுடைய இந்த அறிக்கைக்கு நம்முடைய இந்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் அவர்கள் கடுமையான பதிலடி கொடுத்திருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, பாகிஸ்தானுக்கு மற்றவர்களுக்கு உபதேசம் செய்ய எந்த ஒரு தார்மீக நிலையும் இல்லை அப்படின்னும் எந்த ஒரு அருகதையும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் India மீது புகாரளிக்கப்பட்ட கருத்துக்களை நாங்கள் பார்த்தோம், அவற்றை முழுமையாக நாங்கள் நிராகரிக்கிறோம். மதவெறி, அடக்குமுறை மற்றும் அதன் சிறுபான்மையினரை தவறாக நடத்துவதில் ஆழமான கரைப்படைந்த பதிவை கொண்ட ஒரு நாடாக பாகிஸ்தான் வந்து இருக்கு. அதனால பாகிஸ்தானுக்கு மற்றவர்களுக்கு உபதேசம் செய்ய எந்த ஒரு அருகதையும் தார்மீக நிலையும் இல்லை அப்படின்னு பாகிஸ்தானுக்கு பதிலடியை கொடுத்திருக்காங்க. மேலும் பாசாங்கான அறிவுரைகளை வழங்குவதற்கு பதிலாக பாகிஸ்தான் அதன் பார்வையை தன்னை நோக்கி திருப்பி அதன் சொந்த மோசமான மனித உரிமைகளை கவனம் செலுத்துவதே நல்லது அப்படின்னும் வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் அவர்கள் கடுமையாக வறுத்தெடுத்திருக்கிறாரு. சரி நண்பர்களை, இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.